Kalyanamalaiயின் வெட்டிங் அண்ட் பியாண்ட் மாபெரும் திருமண கண்காட்சி.
கோவை மற்றும் சென்னையின் பிரம்மாண்ட வெற்றியை தொடர்ந்து மீண்டும் கோவை கொடிசியாவில் ஜனவரி இருபத்தி ஏழு மற்றும் இருபத்தி எட்டு தேதிகளில்
வரன் தேடுவோருக்கு விரைவில் திருமணம் நடைபெற மாபெரும் கூட்டு பிரார்த்தனை, விவாக பிரார்த்தனா. வரன் தேடும் அந்தந்த சமூகத்தினர் சந்தித்து திருமணத்தை நிச்சயம் செய்ய மெகா கம்யூனிட்டி மீட்.
மற்றும் பண்டிகை திருமணம் ஷாப்பிங் அனைத்தும் ஒரே இடத்தில்.
பட்டிமன்றம், பிரைடல் ஃபேஷன் ஷோ என களை கட்டும் விழாக்கள்.
அனைவரும் வருக, அனுமதி இலவசம்.
Kalyanamalai Kalyanamalai சுயம்வரம் அறிமுகமே. கண்ணோடு கண்ணும் நெஞ்சங்கள் சேர கலந்திடும் திருமணமே. பெண்ணுக்கு ஏற்ற பிள்ளையை தேடி படாத பாடு போதும், கண்ணுக்கு இமையாய் ஜோடி பொருத்தம் அமையும் சந்தர்ப்பம். பெண்ணுக்கு ஏற்ற பிள்ளையை தேடி படாத பாடு போதும், கண்ணுக்கு இமையாய் ஜோடி பொருத்தம் அமையும் சந்தர்ப்பம். கல்யாண மாலை கல்யாண மாலை சுயம்வரம் அறிமுகமே. கண்ணோடு கண்ணும் நெஞ்சங்கள் சேர கலந்திடும் திருமணமே.
ஜிஆர்டி ஜுவல்லர்ஸின் பொன் பொங்கல் விழாக்கால சலுகையாக தங்க நகைகளின் சேதாரத்தின் மீது இருபது சதவீதம் குறைவு. வைரங்கள் மற்றும் அன்கட் வைரங்களின் மதிப்பின் மீது இருபத்தி ஐந்து சதவீதம் வரை குறைவு.
ஜிஆர்டி ஜுவல்லர்ஸ், சுப ஆரம்பங்களின் ஆரம்பம்.
நினைவில் நிற்கும் திருமணப்பட்டு விவாகா தி சென்னை சில்க்ஸ்.
உங்க வீட்டுடைய தரத்தை கேட்டு வாங்காதீங்க, டாக் எக்ஸ்பீரியன்ஸ் சென்டர்ல பார்த்து வாங்குங்க. தரை முதல் தளம் வரை தென்னிந்தியாவில் முதல் முறை. Launching D A C Medallion Premium Apartments at Medavakkam from eighty-one lakhs. Call nine three double zero three nine three double zero three.
மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகலும், எண்ணில் நல்ல கதிக்கு யாதுமோர் குறைவிலை. கண்ணில் நல் அகுதுறும் கழுமலர் வளநகர் பெண்ணின் நல்லாளோடு பெருந்தகை இருந்ததே. பதினாறு வயதில் திருஞான சம்பந்தர் பாடிய தேவார பாடல் இது. இது திருஞான சம்பந்தரின் வாழ்த்தா? இல்லவே இல்லை. நம்மை ஆட்சி செய்யும் அங்கையர்கண்ணி ஆலவாயப்பனின் வாழ்த்து. நீங்கள் எல்லோரும் நன்றாக வாழ்வீர்கள் இந்த மண்ணில் என்று நம்முடைய இறைவன் நமக்கு தெரிவித்த வாழ்த்து தான் இந்த வாழ்த்து பாடல். அந்த வாழ்த்து பாடலோடு நாம் இந்த நிகழ்ச்சியை தொடங்குகின்றோம். ஒரு மனிதன் அறுபது ஆண்டுகள் வாழ்ந்தாலே மணி விழா என்று கொண்டாடுகின்றோம். எதற்காக என்றால், பூ உலகில் இத்தனை பிரச்சனைகளுக்கு நடுவுல அறுபது வருஷம் வாழறது அப்படிங்கிறதே ஒரு பெரிய சாதனையாக இருக்கின்றது. வாழறதே சாதனை அப்படின்னா வாழ்வாங்கு வாழ்வது அப்படிங்கிறது ரொம்ப பெரிய சாதனை. அதில் பெயரோடும் புகழோடும் வாழ்வதுங்கிறது அதைவிட பெரிய சாதனை. இது எல்லாவற்றிற்கும் மேலாக அறுபது ஆண்டுகள் வாழ்க்கை மட்டுமல்ல, அறுபது ஆண்டுகள் மேடை பேச்சின் மூலம் தமிழ் கூறும் நல்லுலகை நல்வழிப்படுத்தியவர் நம்முடைய ஐயா. அந்த ஐயாவுக்கு ஐயா அறுபது என்கின்ற பாராட்டு விழாவை எடுப்பதை kalyanamalai பெருமை கொள்கின்றது. kalyanamalai குடும்பங்களை உருவாக்கும் பணியை செய்து கொண்டிருக்கின்றது. கடந்த இருபத்தி நான்கு ஆண்டுகளாக ஐந்தரை லட்சத்திற்கும் மேற்பட்ட குடும்பங்கள் கல்யாண மாலையின் மூலம் இல்லறத்தில் இணைந்திருக்கின்றன. இல்லறம்ங்கிறது அவ்வளவுதானா? இணைஞ்சா போருமா? அவர்கள் பண்போடு வாழ்வது தானே இந்த பூமிக்கு நாம் செய்யக்கூடிய நல்ல விஷயம். அப்படி பண்போடு வாழணும்னா அவளுக்கு நாம என்ன பண்ணணும்? அவர்களுக்கு நல்ல கருத்துக்களை சொல்ல வேண்டும், நல்ல வாழ்க்கையை அவர்களுக்கு கற்றுத்தர வேண்டும். அது எப்படி சாத்தியமாகும்? நல்ல மொழியின் மூலமாக தான் சாத்தியமாகும். நம் தமிழ் மொழி செம்மொழி. அது இலக்கணத்தை மட்டும் கற்றுத்தரவில்லை, நம்முடைய வாழ்வியலை கற்றுத்தந்து கொண்டே இருக்கின்றது. அப்படி தமிழ் மக்கள் வாழும் ஊர்களிலெல்லாம் சென்று kalyanamalai தமிழ் மக்களுக்கு ஒரு நல்ல செய்திகளை சொல்லணும்னா இன்றைக்கு பட்டிமன்றம் தான். அப்படிப்பட்ட பட்டிமன்றத்தை உலகெங்கும் கொண்டு செல்வதற்கு kalyanamalai ஊர்தியாக இருக்கின்றது என்றால் அதற்கு சாரதியாக இருப்பவர் நம்முடைய ஐயா. அவரை பாராட்டுவதில் kalyanamalai பெருமை கொள்கின்றது. kalyanamalai இந்த நிகழ்ச்சியை எடுத்து செய்வதில் கல்யாண மாலைக்கு பெருமை அப்படின்னு சொல்றதை விட இது எங்களுக்கு கிடைத்த வரம் அப்படின்னு தான் நாங்கள் சொல்லணும்.
என்னுடைய குருநாதர் பேராசிரியர் ஐயாவினுடைய திருப்பாதங்களுக்கு என் பணிவான வணக்கங்கள். ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக அவருடைய சிறு விரல் பற்றி பட்டிமன்றத்தில் நடைபோடுகிற வாய்ப்பை இறைவன் எனக்கு தந்தான். அது வாழ்வில் எனக்கு மிகப்பெரிய பெருமை. எங்களுக்கு அவர் சொல்லித் தந்தது என்ன தெரியுமா? நம்மில் உயர்ந்தவர்கள் கீழே அமர்ந்திருப்பார்கள், ஆனால் உயரமான மேடையில் நம்மை உட்கார வைத்திருக்கிறார்கள். ஏன் மேடை உயரமாக இருக்கிறது?
உன் நாவிலிருந்து வருகிற சொற்கள் உயர்ந்த சொற்களாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் உயர்ந்த இடத்தில் உன்னை அமர வைத்திருக்கிறார்கள். அவருடைய பட்டிமன்றத்தில் பேசுகிற எவரும் அதை மீறி நடந்ததே இல்லை. பாரதியினுடைய தமிழ் எளிமையானது, மக்கள் தமிழ். ஐயாவினுடைய பேச்சு என்பது எளிமையானது, மக்கள் தமிழ். அவரால் மக்கள் தமிழிலும் பேச முடியும், இலக்கிய தமிழிலும் எவரை விடவும் சிறப்பாகவும் பேச முடியும். அவர் எங்களுடைய தலைவர், எங்கள் ஆசான் என்பதில் நான் பெருமைப்படுகிறேன். எங்கள் பட்டிமன்ற சகோதரர்கள் அனைவர் சார்பிலும் எங்கள் பணிவான வணக்கத்தை மறுபடியும் அவர் திருவடிகளில் சமர்ப்பிக்கிறேன். இங்கிவரை யான் பெறவே என்ன தவம் செய்துவிட்டேன். நன்றி, வணக்கம்.
மதுரை என்றால் கள்ளழகர் மட்டுமா? நீங்கள் சொல்லழகர். சொல்லழகர் மட்டுமா? சொல்ல முடியாத அளவுக்கு அழகர். இத்தனை அழகும் எங்கிருந்து வருகிறது? அகத்தில் அகநானூறு, புறத்தில் புறநானூறு, குரலில் திருக்குறள். ஓ, தமிழ்தான் உங்கள் மொத்த அழகோ? உங்களுக்கு நடந்தது ஒரு கல்யாணம்தான் என ஊர் நினைக்கலாம். kalyanamalaiயின் ஒவ்வொரு மேடையும் உங்களுக்கு ஒரு கல்யாணம் தானே. இதோ இன்று அறுபதாம் கல்யாணம் யாருக்கு கிடைக்கும்? இதை நடத்தும் பேரு இது kalyanamalai பெற்ற பேரு. நீங்கள் செய்த சாதனை என்ன தெரியுமா? இலக்கணங்களோடு இருந்த பட்டிமன்றத்தை ஜனங்களோடு இருக்க வைத்தீர்கள். குடும்ப தலைப்பை பேசி பேசி அன்றாட வாழ்வை யோசிக்க வைத்தீர்கள். சட்டம் படிக்காமலே குடும்ப நல நீதிபதி ஆனீர்கள். சற்று இலக்கியங்கள் கலந்தே தீர்ப்புகளும் சொன்னீர்கள். பத்மஸ்ரீ பாப்பையா என்று சொல்லும்போது அதில் பத்மஸ்ரீ என்பது நீங்கள் பெற்ற பட்டம். பாப்பையா பட்டிமன்றம் என்று சொல்கிறார்களே, அதில் பாப்பையா என்பது பட்டிமன்றம் பெற்ற பட்டமா? தமிழ் உள்ளவரை உங்களுக்குண்டு பட்டிமன்ற பரம்பரை. இப்படிக்கு உங்கள் sirappu pattimandram. வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.
கர்வமான முறையில் அவருடைய மாணவன் என்று தலை நிமிர்ந்து நிற்கின்றேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்கிலிருந்து எழுபத்தி ஏழு வரை அவரிடம் நாங்கள் தமிழ் பயின்றோம். முப்பத்தி எட்டு முப்பத்தொன்பது வயது இளைஞர் ஐயா. அவரை அப்படி பார்ப்பதற்கு கொடுத்து வைத்தவர்கள் நாங்கள். ஒரு குருசேடர் என்ஃபீல்டு பைக்கில் டுக்கு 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 டுக்குன்னு வருவார் அப்படியே காலேஜுக்குள்ளே. அவர் வராருன்னா அது அத்தனை மணி அப்படின்னு இருக்கும், பெர்ஃபெக்டாக இருக்கும் பங்க்சுவாலிட்டி. அவர் வரலை அப்படின்னு சொன்னால் ஒரு இரநூறு பேர் கொண்ட கூட்டம் காலேஜ் கேட்டை விட்டு அப்படியே வெளியே போகும். என்ன அப்படின்னா ஐயா வரல, அப்புறம் அங்கே என்னத்தை பார்க்குறது? Zoology, chemistry, physics, Tamil literature, English literature, எல்லா குரூப் மாணவர்களும் கல்லூரியை விட்டு வெளியேறுகின்ற அளவுக்கு மாணவர்கள் மனதில் நீங்காத இடம் பிடித்தவராக எங்கள் ஐயா ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னால் நடந்த காட்சி அது. எந்த பொழுதிலும் அவரை கோபப்பட்டவராக நாங்கள் பார்த்ததே இல்லை. யாரிடமும் அவர் சிரமத்தை காட்டியதே இல்லை. அழகாக பாடுவார். அவர் பாடிய பாடல் ஒன்று நினைவுக்கு வருகிறது. நண்பனாய் மந்திரியாய் நல்லாசிரியனுமாய் பண்பிலே தெய்வமாய் பார்வையிலே சேவகனாய் என்று அவர் பாடிய பாடலை அவருக்கே நான் பாடல் மாலையாக பரிசளிக்கின்றேன். மிக அற்புதமாக படம் வரைகின்ற ஆற்றல் உள்ளவர், மிகச் சிறப்பாக நடிக்கின்ற ஆற்றலும் கொண்டவர், வாரி வழங்குகின்ற வள்ளல். ஒவ்வொரு முறையும் வருமானம் வரும்போது என்னிடம் சொல்பவர், எழுபத்தி நான்கிலிருந்து ஐம்பது ஆண்டுகள் அவரோடு பயணம் செய்கிறேன். அவர் சொல், கடவுள் கொடுக்குறான் ஹரி, சோதிக்கிறான், என்ன பண்ண போறான்னு பார்க்க போறான். அதனுடைய விளைவு தான் அவர் படித்த அந்த சிறிய பள்ளிக்கு இருபது லட்சம் ரூபாயை அன்பளிப்பாக வழங்கி, வலது கை கொடுப்பதை இடது கைக்கு தெரியாமல், எவருக்கும் சொல்லாமல், விளம்பரம் இல்லாமல் பாருங்கள். அனைவரையும் பணிந்து வணங்குகிறேன். நன்றி.
ஐயா அறுபது விழா தொடர்கிறது. வரன்களை அறிமுகப்படுத்திய பிறகு.
Kalyanamalai
பட்டர்ஃப்ளை போல் சக்தி, இந்தியாவின் highest star rated gas stove. இனி ஒவ்வொரு வருஷமும் ஒரு ஃபுல் கேஸ் சிலிண்டர் சேவ் பண்ணுங்க.
Butterfly, good for a lifetime.
Kerry India Logistics is one of the very few companies in India. We are different. You will see the difference in all our service levels.
Kalyanamalai.
நான் தலைமை குற்றவியல் நீதித்துறை நடுவராக இருந்தாலும், ஆனால் பட்டிமன்றம் என்றால் அந்த பட்டிமன்றத்தை மட்டும்தான் பார்ப்பது உண்டு. நான் துகளை குறை சொல்வதற்காக இல்லை, அது பிறர் மனது புண்படாத அளவிற்கு பட்டிமன்றத்தில் பேசுவார். அதான் நகைச்சுவையோடு பேசுவது என்பது மட்டுமல்லாமல் பொருட்சுவையும் இருக்கும். அதில் மதுரை கலந்த தமிழ், மதுரை தமிழும் இருக்கும், சிறப்பும் இருக்கும். இப்போ உள்ள ஸ்ட்ரெஸ்ஃபுல் வேர்ல்டில் இந்த மாதிரியான விஷயங்களை தமிழ் கூற பேசி அதை சிந்தித்து குடும்ப சூழ்நிலையும் பேசுவோடு ரொம்ப ரேரான விஷயங்கள். மற்றவர்களை புண்படுத்தாமல் பேசுகிறது ரொம்ப பெரிய விஷயம். அதை காலங்காலமாக செய்துட்டு வராங்க. அறுபது வருடங்களுக்கு முன்பு சாதாரண விஷயம் அல்ல. அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
முப்பது வருடங்களுக்கு முன்பாக எங் என்னுடைய குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா எங்களுடைய அம்மா, அப்பா, அக்கா, தங்கச்சி நாங்கள் பத்து பேர். ஒரு நிகழ்வு குடும்பத்தோடு உட்காந்து பார்க்குற நிகழ்வு டிவியில் எதுனா ஐயாவுடைய பட்டிமன்றம் தான், வேறு எதுவுமே கிடையாது. எல்லாரும் எல்லா வித ஜாதி மத அரசியலுக்கு அப்பாற்பட்டு எல்லாரும் ஒரே இடத்துல உட்காந்து பார்க்கக்கூடிய இந்த பட்டிமன்றம் ஐயா வாழ்கின்ற காலத்தில் நாங்கள் எல்லாம் வாழ்வது பெருமையாக கருக கருதுகின்றோம். ஒரு அரசு செய்ய வேண்டிய வேலையை இந்த த kalyanamalai நிகழ்வு செய்திருப்பதற்கு மிகப்பெரிய மனப்பாங்கு இந்த நிறுவனத்து kalyanamalaiக்கு இருக்கின்றது. தமிழ்நாடு வணிக சங்க பேரமைப்பு லட்சோப லட்ச வணிகர்கள் சார்பாகவும் இந்த நேரத்தில் உங்களுக்கு நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
அன்பு தாய்மார்களே, அருமை பெரியோர்களே, இனிய குழந்தைகளே, அனைவருக்கும் காலை வணக்கம். எவ்வளவு முழுமையான சந்தோஷமான அந்த காலை தொடக்கத்துக்கான வாக்கியங்கள். வாய் கமழும் தமிழை கடைகோடி தமிழன் வரைக்கும் தித்திப்பா எடுத்துச் சென்ற பெருமை அவருக்கே சேரும். இந்த அழைப்புதல் வந்தோடனே நான் எங்கள் அப்பாட்ட சொன்னேன். எங்கள் அப்பாவுக்கு ஆல்மோஸ்ட் எண்பது வயது ஆயிட்டுது. ஜென்ரலாக ஒரு தீர்ப்பு வழங்கினா ஒருத்தருக்கு சந்தோஷமாக இருக்கும், ஒருத்தர் துக்கமாக இருக்கும். ஆனால் இவர் பட்டிமன்றம் ரெண்டு பேருமே கையை தட்டி சந்தோஷமாக போவாங்க. அதுதான் ரொம்ப முக்கியம். இத்தகு மாமனிதனை போற்றி மேலும் அவர் தம் தொண்டு சிறக்க வாழ்த்தும் பல்லாயிரம் கோடி தமிழ் நல்ல இடங்கள் நானும் எனது நிறுவனம் பட்டறை குழுவும் இணைவதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். ஐயா வணக்கம். மீண்டும்.
கம்பராமாயணத்திலே ஒரு காட்சி. பயந்தவர் இகழும் குரலனாய் வந்து நிற்கிறான் மகாவிஷ்ணு. அந்த யஜ்யத்தை நடக்கக்கூடியவன் மாபலி சக்கரவர்த்தி. இரண்டடி மண் கேட்கிறான். சுக்கிராச்சாரியார் தடுக்கிறார். அவன் சொல்கிறான், ஜனனம் உண்டேல் மரணம் உண்டு, துயரம் மனை வாழ்க்கை. ஆனால் வந்து என்னிடம் இறப்பவனோ மகாவிஷ்ணு, அவனுக்கு கொடுப்பது என் பெருமை. ஈந்தவர் அன்றி இருந்தவர் யாரே என்கிறான். கொடுப்பவன் தான் ஏன் உலகத்தில் வாழ்கிறான், வேற எவனால் வாழ முடியும்? நிலையாக வாழ்பவன் கொடுப்பவன். ஐயா தான் படித்த பள்ளிக்கு இருபது லட்சம் கொடுத்தார் என்று நான் செய்தித்தாளிலே படித்தேன். அவரை வணங்கினேன். சொல்லுக்கும் செயலுக்கும் இடைவெளி இல்லாத ஒரு வாழ்க்கை. எதை சொல்வாரோ அதை செய்வார். நன்றி, வணக்கம்.
உன் பெயரோ எட்டெழுத்து, பட்டிமன்றத்தின் உயிரெழுத்து நீதானே. உன் உடம்போ கருத்திருக்கும், உன் பேச்சினிலே கருத்திருக்கும். பேச்சால் மயக்கம் தரும் துறையே, வியப்பில்லை நீ பிறந்த ஊர் மதுரையே. வட்டார தமிழில் நீ வாய்த்திருந்தால் எம் சிரிப்பு குற்றால அருவியாகும். தில்லிக்கு வாருங்கள், எங்களிடம் தித்திப்பாய் பேசுங்கள். தயவு செய்து இமயமலை அருகில் மட்டும் போய் பேசாதீர், அது குலுங்கி சிரித்து குடை சாய்ந்து விடும். வாட்டிகன் நகரிலே போப்பையா, எங்கள் வைகை நகரிலே பாப்பையா. தில்லி தமிழ் சங்கத்தின் சார்பிலும் அனைத்திந்திய தமிழ் சங்கத்தின் சார்பிலும் தில்லியில் இருக்கிற அத்தனை தமிழ் அமைப்புகள் சார்பிலும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக்கிறேன். வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.
தமிழ் உலகின் இலக்கிய மாமணியான solomon pappaiah அவர்களுக்கு தமிழ்நாடு அரசு கலைமாமணி விருது கொடுத்து கௌரவித்துள்ளது. அதேபோல் இந்திய அரசின் உயரிய விருதான பத்மஸ்ரீ விருதும் அவருக்கு ஒரு மணிமகுடம். மதங்களை கடந்து மனிதங்களை வென்றவர். காலத்தாலும் ஞானத்தாலும் என்றும் நினைவில் நிற்கும் செயல்கள் புரிந்த பெருந்தகைக்கு எனது இனிய வணக்கங்களும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு, அவருடைய தமிழுக்கும் அவருடைய பட்டிமன்றத்திற்கும் டெல்லி வாழ் தமிழர்கள் அடிமை. மீண்டும் டெல்லிக்கு வர வேண்டும். உங்களை வாழ்த்த எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
எனக்கு வந்து நிறையா இலக்கிய எழுத்தாளர்கள், ஒரு அரசியலில் கூட நிறைய பேர் நண்பர்களாக இருக்காங்க. ஆனால் வந்து நம்ம வந்து அவங்கள வெளியே இருந்து பார்க்குற பிரமிப்பு வந்து நெருங்கி பார்த்தால் இருக்கிறதில்ல. பேச்சாளராக இருக்கலாம், எழுத்தாளராக இருக்கலாம், அரசியல்வாதிகளாக இருக்கலாம், பேசிக்கலாக நல்ல மனிதராக அதுதான் வந்து ஒரு நிற்க போகிற விஷயம். எனக்கு ஐயா அவங்களும் இடையில உள்ளவங்க எல்லாருமே ரொம்ப நாள் பழக்கம் இல்லை, க கடந்த ஒரு வருடமான பழக்கம். ஆனால் நான் கூர்ந்த மனிதர்களை படிக்கிற பார்க்குறதுனால வந்து பார்க்குறப்போ ரொம்ப வெள்ளந்தியான மனிதர், அதாவது ரொம்ப எளிமையான மனிதர். அந்த எளிமை வந்து உள்ளத்திலிருந்து வர்ற எளிமை. ஐயா நீண்ட ஆயுளும் நிறைந்த ஆரோக்கியத்துடனும் இன்னும் பல ஆண்டு காலம் வாழ்ந்து தேமதுர தமிழோசை உங்கள் குரல் வழி உலகமெங்கும் ஒலிக்கட்டும் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி.
இத்தனை பாராட்டுதல்களுக்கும் தன்னை தகுதிப்படுத்திக் கொண்டு அடுத்தவர்களையும் வளர்த்து விடுவதிலும் மிகச்சிறப்பான பணியை செய்து கொண்டிருக்கும் ஐயாவை ஐயா அறுபது நிகழ்ச்சியில் பாராட்டுவதில் kalyanamalai பெருமை கொள்கின்றது. இப்பொழுது முத்தாய்ப்பாக ஐயா அவர்களுக்கு மரியாதை செய்யப்படுகின்றது kalyanamalai சார்பில்.
உலகெங்கும் இருக்கும் தமிழர்களின் உள்ளத்தில் நீங்காமல் நிலை பெற்றிருக்கும் kalyanamalai அது நடத்துகின்ற இந்த பாராட்டு விழாவிலே என் வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் கூறிக்கொண்டு.
பேராசிரியர் பத்மஸ்ரீ solomon pappaiah தலைமையில் மதுரை kalyanamalai sirappu pattimandram அடுத்த வாரம்.
Kalyanamalaiயின் வெட்டிங் அண்ட் பியாண்ட் மாபெரும் திருமண கண்காட்சி.
கோவை மற்றும் சென்னையின் பிரம்மாண்ட வெற்றியை தொடர்ந்து மீண்டும் கோவை கொடிசியாவில் ஜனவரி இருபத்தி ஏழு மற்றும் இருபத்தி எட்டு தேதிகளில்
வரன் தேடுவோருக்கு விரைவில் திருமணம் நடைபெற மாபெரும் கூட்டு பிரார்த்தனை, விவாக பிரார்த்தனா. வரன் தேடும் அந்தந்த சமூகத்தினர் சந்தித்து திருமணத்தை நிச்சயம் செய்ய மெகா கம்யூனிட்டி மீட்.
மற்றும் பண்டிகை திருமணம் ஷாப்பிங் அனைத்தும் ஒரே இடத்தில்.
pattimandram, பிரைடல் ஃபேஷன் ஷோ என களைக்கட்டு விழாக்கள்.
அனைவரும் வருக, அனுமதி இலவசம்.
உங்கள் வீட்டு வரனுக்கு மிகச் சிறப்பான இல்வாழ்க்கை துணை அமைய பதிவு செய்து கொள்ளுங்கள் kalyanamalai dot com.
இப்பொழுது ஆச்சி ஐநூறு எம்எல் நெய் வாங்கினால் ஐம்பது ரூபாய் மதிப்புள்ள அற்புத ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் கரண்டியும், இருநூறு எம்எல் வாங்கினால் இருபது ரூபாய் மதிப்புள்ள அழகிய ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் ஸ்பூனும் இலவசம்.
நெய்னா இப்படி இருக்கணும்.
ஆச்சி நெய் மாதிரி இருக்கணும்.
ம்.
Are you seeking a life partner? Get your matches immediately. Call Kalyanamalai nine eight four zero eight nine one three zero zero or nine eight four zero eight nine one five zero zero.
Kalyanamalai Kalyanamalai சுயம்பரம் அறிமுகமே. கண்ணோடு கண்ணும் நெஞ்சங்கள் சேர கலந்திடும்.